வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இரவு தூங்கும் முன் ஒன்பது நாட்கள் ஒன்பது முறை ஒரு மிளகை நீங்க கையில வச்சுக்கிட்டு, இப்ப டிஸ்பிளேல நான் ஒரு மந்திரம் வந்து உங்களுக்கு சொல்றேன். இதை சொன்னீங்க அப்படின்னா உங்கள் நிறைவேறாத அத்தனை வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். மிக எளிமையான மந்திரம் தாங்க. நான் சொல்றவும் செய்யறேன், உங்களுக்கு டிஸ்பிளேலையும் காட்டுறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தெரியல அல்லது நான் சொல்ற உச்சரிப்பு புரியல அப்படின்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க. வாட்ஸ்அப்லேயும் கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை முதல்ல டெய்லி ஒரு ஒரு மிளகு எடுத்துக்கணும். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வீட்டு பூஜை அறையில அமர்ந்தும் செய்யலாம், படுக்கை அறையில நீங்க உட்காந்துக்கிட்டும் செய்யலாம், தவறு கிடையாது. மாத விளக்கா இருந்தீங்கன்னா மட்டும் செய்யக்கூடாது. ஒரு மிளகை உங்களுடைய உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கையில வச்சுட்டு ஓம் கால காலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லணுங்க. ஒன்பது நாட்கள். நான் சொல்றது குறைந்தபட்சம் ஒன்பது நாட்கள், அதிகபட்சம் நீங்க எத்தனை நாள்னாலும் தாராளமா சொல்லலாம். ஒன்பது முறை கையில வந்து ஒரே ஒரு மிளகை வச்சுக்கிட்டு நல்லா கையை வந்து டைட்டா மூடிக்கோங்க. வலது கையில நடுவுல ஒரு மிளகை வச்சு டைட்டா கையை மூடிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லி முடிச்சுட்டு அந்த மிளகை நீங்க உங்க வாயில போட்டு தண்ணீர் ஊத்தி முழுங்கிக்கோங்க. கடிச்சு சாப்பிட உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தாராளமா கடிச்சு சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அந்த மிளகை உங்களுக்கு கடிச்சு சாப்பிட பிடிக்கல அப்படின்னா டேப்லெட் போடுற மாதிரி போட்டு முழுங்கிக்கோங்க. இந்த விஷயத்தை, இந்த மந்திரம் சொல்லி இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யும் போது நிறைவேறாத அத்தனை வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். நீங்க செஞ்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து நம்ம சேனல்ல வர இருக்கு, தொடர்ந்து பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த பஞ்சமி திதிக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.